வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அரிசி உளுந்து ரெண்டுமே சேர்க்காம ரொம்ப சத்தான தோசை தாங்க செய்ய போகிறோம். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதில் என்னென்ன பொருள் சேர்த்து சத்தான தோசை செய்கிறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. அது கூட குதிரைவாலி அரிசி சேர்த்து தாங்க செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட சாமை அரிசி, திணை இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்டு ஊற விட்டுக்கலாம். நம்ம குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா ஊறி வந்திருக்குது பச்சை பயிரும் குதிரைவாலி அரிசியும். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருவோம். அந்த தண்ணியை தான் அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணி மாவை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து விட்டுட்டு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு தகுந்த அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் தோசை நல்லா தேய்ச்சி இழுத்து விடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு நம்ம வெங்காயம் கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. நான் இன்றைக்கி ப்ளைனாக தாங்க செய்ய போகிறேன். இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம தோசை மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தோசை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்து விட்டுடுங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். மாவு பாருங்கள், நல்லா இழுத்து தேய்க்கிறதுக்கு நல்லா அழகாக வருது. ரொம்பவே சத்தான தோசைங்க இது. இப்போ இந்த சமயத்தில் கூட நீங்கள் கொஞ்சமாக வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் வேணும்னு சொன்னால். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விட்டுடுங்க. ஏன்னா இதில் பருப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால டக்குன்னு கருகிடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக சுட்டு எடுக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி போட்டு அந்த பக்கமும் நல்லா செவக்க வேக விட்டு எடுத்துடலாங்க. அவ்வளவுதான், நமக்கு பாசிப்பயிறு குதிரைவாலி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நம்ம சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
அவ்வளோதான், அருமையான சத்தான தோசை நமக்கு ரெடி ஆயிருச்சு. அதிகமான வேலையும் கிடையாதுங்க. ரெண்டே பொருள் தான் இதுக்கு. ஒரு 4 மணி நேரம் ஊற விட்டுட்டு டக்குன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். டயட்டில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணலாங்க. நம்ம மெயினாக நமக்கு அரிசி கிடையாது, அதனால கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது செய்யலாங்க இந்த தோசை. அவ்வளவு சத்தான தோசை. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கிறேன். நம்ம கார சட்னி வேணுனாலும் வச்சுக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக அடிக்கடி சேர்த்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.